பாட்டன் பூட்டன் சொத்து சொத்தை ஆணையிடு, தமிழக அரசு ஆணையிடு.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்துக்குட்பட்ட இருபத்தி ஒன்பது கிராமங்கள்ல சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்னர் நில ஒப்படை வழங்கப்பட்ட சுமார் ஆறாயிரம் ஏக்கர் பட்டா நிலங்களை தமிழ் நிலம் பதிவேடுகள்ல நிபந்தனைக்குட்பட்ட பட்டான்னு குறிப்பிட்டுள்ளதை நீக்கம் செய்து நிரந்தர பட்டாவா மாத்த அரசாணை வெளியிட்டு விட்டு அந்த மன நிறைவோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். இதன் மூலம் சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பது நில உரிமை உரிமைதாரர்கள் பயனடைய போறாங்கன்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ சந்திக்க வந்திருப்பது குமார ரவிக்குமார், நமது நிலம் நமதே விவசாயிகள் சங்க தலைவர். அவரை எதுக்காக சந்திக்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய விவசாயிகள் போராட்டங்களில் அதிரடி போராட்டங்களை நடத்தி ஏகப்பட்ட வியூவர்ஸை சம்பாதிச்சவர் நம்ம குமார ரவிக்குமார் அவர்கள். அப்படிப்பட்டவர் நிறைய அந்த போராட்டங்களில் அந்த ஆக்கம் நோக்கம் எல்லாமே சரியாக இருக்குது. அதில் எந்த அளவுக்கு தீர்வுகள் எட்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருந்தது. அதுக்கு ஒரு விடை காண்ற விதமாக நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் ஈரோடு மீட்டிங்கில் அந்த அந்தியூர் போராட்டத்தில் கலந்துக்கிட்ட மக்களுக்கு அந்த நிபந்தனை பட்டாவை மாற்றி நிபந்தனை நீக்கி தர்றதாக அறிவிச்சிருக்காரு. அநேகமாக அது அந்தியூரில் நடந்த அந்த ரவிக்குமார் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த போராட்டத்துடைய விளைவு தான் இந்த ஒரு தீர்வு கிடச்சிருக்கிறத நம்புகிறேன். அந்த அடிப்படையில் அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். வணக்கம்.
வணக்கம் வேலாயுதம்.
முதலமைச்சர் அறிவித்ததை நீங்களும் பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன்.
அதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
முதல்ல வந்து இந்த அறிவிப்புக்காக முதலமைச்சருக்கு ஒரு நன்றி. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக அமைச்சர் திரு முத்துசாமி அவர்களுக்கும் நன்றி. மூன்றாவதாக அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடாசலம் அவர்களுக்கும் நான் இந்த சமயத்தில் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். இதெல்லாத வந்து இந்த பிரச்சனையை வந்து முழுமையாக கேட்டுட்டு அதில் தலையிடலைன்னா கூட அது சம்மந்தமாக வந்து தொடர்ந்து தொடர்பு இருந்தவர் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஆ ராசா அவர்கள். அவர்களுக்கும் இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தினதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறோம் அந்த அந்தியூர் மக்கள் சார்பாக. இதல்லாத இந்த போராட்டம்னு இல்லை, இந்த நிகழ்வுகளில் வந்து நாங்கள் கூப்பிடாதே கூட வந்து தங்களுடைய வலிய ஆதரவை தெரிவித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர், பாரதிய ஜனதா கட்சியினர், நாம் தமிழர் கட்சியினர், இந்த மூன்று கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு நாம் இந்த போராட்டம் தொடர்பாக நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதல்லாத கர்நாடக விவசாய சங்கத்திலிருந்து அங்கே மைசூர் மாவட்ட செயலாளர் சைலேந்திரா அவர்கள் வந்து ஒரு நாள் முழுக்க அந்தியூரிலிருந்து இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு கலந்துட்டார். அவரோடு மாட்டலை சேர்ந்த அற்புதராஜ் அவருடைய நண்பர்களெல்லாம் வந்துட்டாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இந்த இந்த நிகழ்வு தொடர்பாக முதற்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது இன்னும் இப்படி ஊடகங்கள் வாயிலாக வந்த அறிவிப்பை தவிர நேரடியாக எந்த அறிவிப்பும் விவசாயிகளுக்கோ அல்லது நாங்கள் முன்களத்தில் இருந்தவங்களுக்கோ எந்த அறிவிப்பும் வரலை, எந்த தகவலும் வரலை. இப்போ இந்த பிரச்சனை வந்து நான் மாவட்டம் முழுவதும் இந்த நிபந்தனை பட்டாங்கிறது பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்குது. நாங்கள் எடுத்து செயல்பட்டது வந்து அந்தியூர் பகுதியில் மட்டும்தான். அதனால் அது குறித்து மட்டும்தான் நான் இப்போ கருத்து தெரிவிக்க முடியும். ஏன்னா இதெல்லாம் அதை வந்து கோபியில், பவானியில், சத்தியமங்கலத்தில், இப்படியெல்லாம் நம்பியூரில் இந்த மாதிரி தா வட்டங்கள்லாம் வந்து பிரச்சனை இருக்குது. அது குறித்து நான் இப்போ எதுவும் தெரிவிக்க முடியாது. ஏன்னா அதில் நான் கவனம் செலுத்தலை. அந்தியூரில் வந்து மொத்தம் வந்து ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு பட்டா பட்டாதாரர்கள். அறுநூற்றி இருபத்தி மூணு பட்டாவில் முந்நூற்றி தொண்ணூத்தோரு முந்நூற்றி தொண்ணூறு பட்டாக்கள் வந்து நிபந்தனை பட்டா. என்ன நிபந்தனைனா, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் அது பஞ்சம நிலம்னு குறிப்பிடுவாங்க. இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட நிலங்கள் வந்து எந்த காலத்திலும் தாழ்த்தப்பட்டவர் அல்லாது வேறு யாருக்கும் விற்கவோ அடமானம் வைக்கவோ கூடாது. அவங்க பயன்பாட்டில் தான் இருக்கணுங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய முதன்மையான முத முக்கியமான நிபந்தனை.
ம்
அந்த நிபந்தனை மீறப்பட்டு தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவர்களுக்கு அது விற்பனை செய்யப்பட்டிருக்குது. அதனால் அந்த முந்நூற்றி தொண்ணூறை நாங்கள் இப்போ எடுத்துக்கல, முதல் கட்டத்தில் எடுத்துக்கல. ஆனால் அதை நாங்கள் அடுத்த கட்டமாக எடுத்துக்க தான் போகிறோம். மீதி இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூத்தி சொச்சம் பட்டாக்களை தான் நாங்கள் எடுத்துகிட்டு பேசணும். அதை பொறுத்தளவுக்கு அதில் பெரிய பிரச்சனையே எதுவும் கிடையாது. அது என்ன பிரச்சனைன்னு கேட்டால், எழுதும்போது ஆவணங்கள்லேருந்து எழுதும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ஒரு ஆ குறிப்பேடுன்னு ஒரு ஆவணத்தை புதுசாக உருவாக்குறாங்க. மறு நில அளவைக்கு பின்னாடி அந்த மறு நில அளவை ரீசர்வேன்னு சொல்லுவாங்க, நிலத்தை அளந்து. அதுக்கு பின்னாடி வந்து அதை எடுத்து எழுதுறதுக்காக ஆ பதிவேடுன்னு சொல்லிட்டு ஏ ரெஜிஸ்டர்னு ஒன்று உருவாக்குறாங்க.
சரி.
பழைய குறிப்பேடுகள்லேருந்து அதை எடுத்து எழுதும்போது தவறுதலாக சில குறிப்புகள் எழுதிடுறாங்க, கவனக்குறைவாக, அவ்வளவுதான், தேவையில்லாத குறிப்புகள்.
ம்
அது அப்படியே இருக்குது. அதை வந்து அன்றைக்கு இருந்த கிராம நிர்வாக அலுவலர் வணிகரர் வந்து பெருசாக பொருட்படுத்தலை. அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பிழை, எழுத்து பிழைன்னு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பின்னால் வந்து புதிதாக நியமிக்கப்பட்ட கிராம நிர்வாக அலுவலருக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. அவங்களும் பொதுவாக அதை பொருட்படுத்தாதான் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த ஆ பதிவேட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கணினிமயமாக்கும் போது அதை அப்படியே எடுத்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விஷயம் தெரிஞ்ச கிராம நிர்வாக அலுவலர்கள் வந்து இல்லை இது தேவையில்லாத நீக்கிட்டாங்க. விஷயமே தெரியாத இருந்த கிராம நிர்வாக அலுவலர் அதை அப்படியே ஈயடிச்சாங்க, அப்படியே போட்டு வச்சுட்டாங்க. அதுதான் பிரச்சனை.
ம்.
இப்போ அந்த ஆயிரத்தி இரநூத்தி சொச்சம் பட்டாவில் என்ன நடக்கணும் அப்படின்னா, அந்த நிபந்தனைன்னு அபத்தமாக காரணமே இல்லாத பண்ண இல்லை, அதில் ஒன்றுமே இருக்காது.
என்னென்ன நிபந்தனைகள் அதில் இது பண்ணியிருக்காங்க?
அந்த கடைசி காலத்தில் இந்த நிலம் நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு போட்டு ஒரு தாசில்தார் பேரை போட்டிருப்பாங்க, அவ்வளோதான்.
ம் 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 ஓ சரி. ம்
அது என்ன நிபந்தனைன்னு கேட்டால் அது அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அவங்களுக்கு தெரியாது.
ம் ம் சரி.
ஏன்னா அப்படி எதுவுமே இல்லை. குறிப்புகள் இருக்கிறத தவறாக எடுத்து எழுதி வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அது ஒரு எழுத்து பிழைன்னு தான் எடுத்துக்கணும்.
ஆ
அப்போ அதை நீக்க சொன்னோம். இது ஒரு ஒரு சாதாரணமான நிகழ்வு. சரியாக சொன்னால் ஒரு கோட்டாட்சியர், சப் கலெக்டர் இதை பார்த்து சரி பண்ணணும். இவங்களுக்கு அது தெரியல, அதை பற்றி பேசல அல்லது தெரிஞ்சு பண்ணலையான்னு தெரியல. அதுக்காகத்தான் மக்கள் திரண்டு எல்லாம் பிரச்சனை பண்ணுனது, அது இந்த இடத்துக்கு போனது.
போராட்டம்.
இதில் வந்து அவர் அமைச்சர் முத்துசாமியும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடாசலமும் முழு கவனம் செலுத்திட்டு கொஞ்சம் காலம் கேட்டாங்க. அவங்க கேட்ட காலக்கெடுவோட அதிகமானதுனால எங்களுக்கே கொஞ்சம் நம்பிக்கை குறைவாக தான் இருந்தது.
ம் ம்
ஆனால் எதிர்பாராத நேரத்தில் முதல்வர் வழியாக அதை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது அதிகாரப்பூர்வமாக அந்த நிபந்தனை நீக்கப்பட்டதுன்னு வந்ததுக்கு பின்னாடி தான் இதை பற்றி சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி இவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்க, முதல்வருடைய அறிவிப்பை இவங்க எந்த அளவுக்கு செயல்படுத்த போகிறாங்கங்கிற நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. இது இந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மக்களுக்கு ஒரு நிம்மதியை தந்திருக்குது. அந்த ஆயிரத்தி இரநூறு பட்டாதாரர்களுடைய குடும்பங்களில் ஒரு நிம்மதியை கொடுத்துருக்குது இந்த ஒரு நாள். அது தொடரும்னு நாங்கள் நம்புகிறோம். அது மறுபடியும் அவங்க வந்து இதை ஒரு ஒரு நிகழ்ச்சியாக வச்சு யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க, பட்டாவே கொடுக்குற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
பட்டா கொடுக்குற மாதிரியும் பேசுகிறேன். ஓஹோ,
அது அந்த நிகழ்வுகள்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அந்தியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி இரநூறு மக்களும் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலைப்பாடு.
இல்லை செய்தி. இப்போ இந்த அந்தியூர் போராட்டத்துக்கு பின்னாடி இதே மாதிரி பல்வேறு மாவட்டங்களை பல்வேறு தாலுக்காலையும் இந்த மாதிரி பிரச்சனை உங்ககிட்ட வருதா?
வந்து இல்லை, இது நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து இதை பார்த்துட்டு காணொலிகள் உங்களுடைய வெளியீடெல்லாம் பார்த்துட்டு அரூர்லேருந்து அணுகுனாங்க.
ம்
அவங்களது முழுக்க முழுக்க எஸ்சி பட்டான்னு சொன்ன நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முந்நூற்றி தொண்ணூறு பட்டா இருக்கு இல்லையா, அந்த அந்த பிரச்சனை அது அவங்களது வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷமாக போயிட்டுருக்கு.
ம்
கொல்லிமலையிலேருந்து ஒருத்தர் குமரவேல் குமரேசன் ஒருத்தர் அணுகுனார், ஒரு ஒரு வழக்கறிஞர் அவர். அரூர்லேருந்து சண்முகம், முருகேசன் இந்த மாதிரி அவங்க ரெண்டு மூணு பேரெல்லாம் விவசாய சங்கத்துக்காரர் தான் அணுகுனாங்க. நான் அவங்ககிட்ட என்ன சொன்னேன்னா, இந்த ஆயிரத்தி இரநூறு பட்டா பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் மீதி அந்த அந்தியூரில் இருக்கக்கூடிய முந்நூற்றி தொண்ணூறு எஸ்சி பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை குறித்து நாம் எல்லாம் கலந்து பேசிட்டு இதில் வே வேறு மாவட்டங்களில் இருக்கவங்களையும் கலந்து பேசிட்டு அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
பட்டா பிரச்சனை
அதை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரு வேறு விதமான ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது ஊடகங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பஞ்சமி நில மீட்பு அப்படின்னெல்லாம் பேசுகிறாங்க.
ம் ம்.
இதை பொறுத்தளவுக்கு வந்து என்னுடைய கருத்து என்னென்னா, இந்த பஞ்சமி நிலம் பஞ்சமர்னு அவங்க குறிப்பிடுறது வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை தான். அவங்களுக்கு வழங்கப்பட்ட நிலம் வந்து அவங்ககிட்டருந்து வேறு யாரும் ஏமாற்றி பிடுங்கியிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த நிலம் அவங்ககிட்ட இருக்கணும். ஒரு வேளை விற்கிறதுனால அவங்க சமூகத்துக்குள்ளே விற்றுக்கணுங்கிற மாதிரி நிபந்தனை விதிச்சாங்க. ஆனால் அவங்க வந்து மற்றவர்களுக்கு விற்றுட்டாங்க. இதில் சிலர் நூற்றுக்கு ஒரு அஞ்சு விழுக்காடு பத்து விழுக்காடு ஒரு வேளை அந்த மக்களை ஏமாற்றி அல்லது மிரட்டி கூட வாங்கியிருக்கலாம். நம்ம அதெல்லாம் இல்லை அப்படின்னு உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது,
பேருக்கு பேரை எழுதி வச்சுட்டு கூட அவங்களே வச்சுருந்துருக்கலாம்.
வச்சிருந்துருக்கலாம்.
ம்
இதில் என்ன விஷயம்னா, ஒரு தொண்ணூறு விழுக்காடு மக்கள் வந்து எப்படி அந்த பஞ்சமி நிலத்தை விற்றாங்களோ அதே மாதிரியான விவசாய மக்கள் தான் அவங்க. சாதி வேற இருக்கலாமே தவிர அவங்க தங்க உழ தங்களுடைய உழைப்பில் கிடைச்ச பணத்தை வச்சு அந்த பணத்தை கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க.
ம் ம் சரி சரி. ம் ம் ம்
இப்போது அவங்ககிட்ட இருந்து அந்த நிலத்தை தட்டி பறிக்கிறது வந்து நான் ஒரு விவசாயியை வந்து நான் அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அவங்களுடைய அறியாமை தவறு. இந்த அறியாமை தவறுன்னு சொல்லும்போது இந்த அறியாமை தவறுக்கு அரசும் பொறுப்பேற்றுக்கணும், அரசு பணியாளர்கள் பொறுப்பேற்றுக்கணும். இப்போ வந்து அந்த நிலத்தை அவங்க வாங்க போகிறாங்க. அப்போது அந்த நிபந்தனைகளை பார்த்துட்டு சார்பதிவாளர் என்ன சொல்லியிருக்கணும், இதை நீங்கள் வாங்கக்கூடாது, வாங்கினா அது செல்லாதுன்னு சொல்லி மறுத்திருக்கணும்ல. அப்போ மறுத்திருந்தால் அந்த நிலையிலேயே வேலை முடிஞ்சிருக்கும். இவங்க ஏன் கொண்டு போய் பணத்தை கொடுத்து அவங்ககிட்ட வாங்குறாங்க? சரி, அப்போது தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்களும் சார்பதிவாளரும் அதை பதிவு பண்ணி அவங்களுக்கு பத்திரம் கொடுத்துட்டாங்க. அடுத்த கட்டமாக வட்டாட்சியர்கிட்ட வரும்போது பட்டா மாறுதல் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ எப்படி இதை இதை இந்த பட்டா வழங்கினதே அவங்க தான், அவங்களுக்கு தெரியும் என்னென்னு, இது செல்லாத பட்டா இவங்க பண்ணு அந்த கிரையம் பண்ணும்போது அவங்க உரிமை இழக்கிறாங்கன்னு தெரியும்.
ம் செல்லாதுன்னு தெரியும்.
மறுபடியும் அவங்க பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று நடந்ததில்லை, இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
நீண்ட
இப்போ இவ்வளவு காலம் வந்து அந்த நிலத்தை காடாக வாங்கி அந்த தரிசெல்லாம் மேம்படுத்தி அவங்க மின் இணைப்பு வாங்கி வீட்டை கட்டி அதை பூரா உழுது பயிரிட்டு நலம்படுத்தி இதுதான் தங்களுடைய சொத்துன்னு உட்காந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து பஞ்சமி நிலம் மீட்புன்னு சொல்லி அதை பிடுங்கிறது வந்து எனக்கு உடன்பாடானதல்ல. அப்படின்னா இந்த இடத்துல நான் ஒன்று அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். அப்போ பாதிக்கப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களுக்கு அநீதி இழைக்கப்படலைன்னா அநீதி இழைக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த அநீதி இழைக்கப்படுறதுக்கு அவங்களும் உடன் போயிருக்காங்க. அவங்க பணத்தை வாங்கிட்டு தான் விற்றுருக்காங்க. பணத்தை வாங்கி விற்று போட்டு அப்போ இது ஒரு தவறான செயல்னா அந்த தவறான செயலுக்கு அவங்க துணை போயிருக்காங்க. அரசாங்க நிபந்தனையோடு தானே கொடுத்தது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவங்க எப்படி விற்றாங்க?
ஒரு கட்டத்தில் பார்த்தா அவங்க ஏமாற்றி விற்றதாக தானே இதை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால் வந்து இந்த பஞ்சமி நில மீட்பை பொறுத்தளவுக்கு கவனமாக கையாளணுங்கிறது தான். யார் யாரெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்காங்களோ அவங்கள யார் மிரட்டி வாங்கினாங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்து, அப்படி மிரட்டி வாங்கியிருந்தால் அந்த மிரட்டி வாங்கப்பட்டவங்களுக்கு அந்த நிலத்தை மீட்டு கொடுக்கணும். சௌரியமாக விற்று காசை வாங்கிட்டு போய் அவங்க எப்படியோ அதை தொலைச்சி போட்டு ஆ அவங்க எல்லாம் பண்ணி போட்டு, ஏன்னா விவசாயத்தை தொடர்ந்து பண்ணுறதுங்கிறதே எல்லாத்துக்கும் சாத்தியமில்லாத நிலைமையாயிட்டிருக்கு.
திரும்பவும் அவங்க மீட்கிறேன்ட்டு வந்தாங்கன்னா
இந்த விவசாயத்தை இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தொடர்ந்துட்டு இருக்காங்கன்னா அது ஒரு தவம். அவ்வளவு சிக்கல் இருக்குது விவசாயத்தில். அன்றாட பணிகள் ஆரம்பித்து தண்ணீர் பற்றாக்குறையிலிருந்து அதுக்கு விலை இல்லை, விளைச்சல் இல்லை, நோய் தாக்குதல், இன்னும் பன்னாட்டு முதலாளியுடைய விளையாட்டு, இதெல்லாம் தாண்டி விவசாயிகள் உயிர் வாழ்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கொஞ்சம் படிச்சிருக்கிறவங்கெல்லாம் இந்த விவசாயத்தை விட்டு போட்டு வெளியே போனவங்க மட்டும் இல்லை, வெளிநாடு போய் வெளிநாட்டிலேயே குடியுரிமை வாங்கி தங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் விவசாயம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இது ஒரு தவமாக இருந்து இந்த விவசாயத்தை பண்ணிட்டு இருக்கிறவங்ககிட்ட ஒரு தவறு அறியாமல் நடந்த ஒரு தவறை வச்சு அந்த நிலத்தை பிடுங்க அரசு முயற்சி செய்கிறத வந்து நான் ஏற்றுக்கலை. அப்படி சொல்லுச்சுன்னு சொன்னால், அப்படின்னா அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுதுன்னு சொன்னால் அவங்களுக்கு நீதி இழைக்கப்படுறதுக்கான என்ன நடவடிக்கை அதை அரசு மேற்கொள்ளட்டும். ஆனால் இந்த நிலத்தை பிடுங்கி அவங்களுக்கு கொடுக்குறதுங்கிறது வந்து உடன்பாடான விஷயம் இல்லை, ஒன்று. இன்னொன்று, இந்த இடத்துல நான் பரவலாக பார்க்குறேன். இப்போ நாங்களே வந்து ரெண்டு வருஷமாக வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு நூற்றி எழுபது பேர்த்துக்கு ஒரு அஞ்சு சென்ட் நிலம் கொடுங்கன்னு போராடிட்டு இருக்கிறோம் குடியிருக்கிறதுக்கு. அவங்க வந்து ஏற்கனவே கொடுத்த ஒரு ஒன்றரை சென்ட் நிலத்துல தான் ரொம்ப நெரிசலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க குழந்தைகளோட பேர குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்காங்க அன்னூர் பகுதியில். அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு சென்ட் நிலம் கொடுங்கன்னு நாங்கள் ரெண்டரை வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் வருவாய்த்துறை அதுக்கு ஒத்துழைக்கல. இப்போ கூட அது அந்த வேலையை நடந்துட்டு இருக்குது. இதில் என்ன கொடுமைன்னா, அஞ்சு சென்ட் கொடுக்கறதுக்கு வந்து விதிகளில் இடம் இல்லைன்னு சொல்லி வருவாய்த்துறை சொல்லுது. அந்த வீட்டிடம் கொடுக்குறவங்களுக்கு வந்து ரெண்டு சென்ட்டு
இலவச வீட்டு மனை பட்டாங்கிறது அஞ்சு சென்ட் கிடையாது, ஒன்றரை சென்ட்டுங்கிறாங்க, ரெண்டு சென்ட்.
கிடை ஆமாம் ஒன்றரை சென்ட்டு ரெண்டு சென்ட் தான். இப்போ வந்து மூணு சென்ட் அளவுக்கு அனுமதிக்க சொல்லியிருக்காங்க கிராமப்புறங்களில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது கிராமப்புறங்கள், அது மூணு சென்ட்.
நான் இது இது இதில் என்னென்னா, இதை ஒரு கட்டத்தில் போகும்போது அந்த மக்களே பாவம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்கள் வந்து இதுக்காக சிரமப்பட வேண்டாம், அஞ்சு சென்ட் வேண்டாம், எங்களுக்கு மூணு சென்ட்டு கிடைச்சா கூட போதும், அதையே வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவங்க வந்து தங்களுக்கு குறைச்சி கொடுத்தாலும் பரவாயில்லன்னு கேட்குற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருக்குது. இன்றைக்கும் அப்படித்தான் இருக்குது. அப்போது தங்களுடைய வீட்டிடத்தை கூட காப்பாற்றிக்க முடியாத, வச்சுக்க முடியாத சூழலில் தான் அவங்களுடைய கல்வி அறிவு, அவங்களுடைய விழிப்புணர்வெல்லாம் இருக்குதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து அந்த பஞ்சமி நிலத்தை மீட்கிறேங்கிற பேரில் அது எந்த சாதியாக வேணாலும் இருக்கட்டும், அங்கே இருக்கிற மக்களை வந்து அப்புறப்படுத்துறதுங்கிறத வந்து நாங்கள் ஒத்துக்கலை. அதுக்கு எதிராக வந்து நாங்கள் நிச்சயமாக போராடுவோம். அதான் இப்போ இருக்கிற நிலைப்பாடு.
இப்போ இந்த நார்மலாக இப்போ ரெண்டு ஆயிரத்தி அறுநூற்றி சொச்சம் பட்டா வந்து திருப்பி கொடுக்கும். இதில் எப்படி அந்த நிபந்தனைன்னு சேர்ந்தது? நிபந்தனைனா இது மாதிரி அது பஞ்சமி நிலமோ அல்லது பூமிதான இயக்க நிலமோ இந்த மாதிரியான நிலங்கள் வந்து அன்றைக்கி நில உச்சவரம்பு கொண்டு வந்து வினோபாஜி ஒவ்வொருத்தர்கிட்ட வாங்கி எஸ்சிக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அது இதரர்கள் யார் வாங்கினாலும் அது செல்லாது அப்படிங்கிற. இது எப்படி நிபந்தனைன்னு ஒன்று உள்ளுக்குள்ளே வந்துச்சுன்னு தெரியலையா?
இல்லை இல்லை
விலை கொடுத்து வாங்கின பட்டாதான அது?
இல்லை இல்லைங்க, நிபந்தனைனா நான் நீங்கள் கொஞ்சம் இல்லை அதான் நான் சொல்லிடுறேன்.
ஏன்னா அது கொஞ்சம் புரியறதில்லை, அதனால தான்.
நான்
ம்
பொது பெரும்பான்மையான நிலங்கள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான்.
ம்
அப்படி நிலத்தை கொடுக்கும்போது ஒன்று வட்டாட்சியர் கொடுத்துருப்பாரு அல்லது மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருப்பாரு.
ம்.
அவங்க வந்து நிலத்தை கொடுக்கும்போது ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில்.